ஹாய் ஆஃபீஸர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவ்வை Tamil சீரீஸில் 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்திலேருந்து இயல் 3 வந்து பார்க்க போகிறோம். மானுடம் வெல்லும் அப்படிங்கிற தலைப்பில் மொத்தமாக 5 லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. மலை பொழிவு, தன்னை அறிதல், கண்ணியமிகு தலைவர், பயணம், ஆகு பெயர் அப்படிங்கிற 5 லெசன் இருக்காங்க. மொத்தமாக 55 வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். லைன் பை லைனாக கொடுத்துருப்பேன். எக்ஸ்ட்ரா கூடுதல் வினாக்களும் உள்ளே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு வினாவை நான் 2 முறை வாசிப்பேன். அதுக்குள்ளே நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற ஆன்சரோட மேட்ச் பண்ணி பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸ்க்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம 6ஆம் வகுப்பு கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இந்த வீடியோவோட 7ஆம் வகுப்பும் கம்ப்ளீட்டாக முடியுது. ஸோ இந்த எல்லா வீடியோக்களையும் இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதற்குண்டான பிளேலிஸ்ட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க மட்டும் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாளையிலேருந்து 8ஆம் வகுப்பு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு லெசன் வந்து மலை பொழிவு அப்படிங்கிற லெசன். ஃபஸ்ட் லெசன் வந்து மலை பொழிவு. இதில் ஒரு செய்யுள் வந்து கொடுத்துருந்தாங்க. அது அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா கண்ணதாசன் எழுதுனது கிறிஸ்தவ சமயத்தினுடைய பாடல். ஓகேங்களா? ஸோ அது அந்தளவுக்கு எக்ஸாமில் கேட்குற பாடலும் கிடையாது. அதனால் நான் கொடுக்கல. நீங்கள் ஒரு முறை புத்தகத்தில் போய் படிச்சுக்கலாம். ஓகேவா? நம்ம டேரெக்டாக கொஷினுக்குள்ளே போயிடலாம். சாந்தம் இரக்கம் உடையாரே பேறு பெற்றவர் என்று கூறியவர் யார்? சாந்தமும் இரக்கமும் உடையோரே பேறு பெற்றவர் என்று கூறியவர் யார்? ஆன்சர் இயேசுபிரான். ஓகேங்களா? இயேசு தான் இந்த கருத்தை சொல்லியிருப்பார். ஸோ இதை தன்னோட பாடலில் கண்ணதாசனும் பாடியிருக்கார். பொறுத்துக. சாந்தம் அப்படின்னா என்ன? சாந்தம் அப்படிங்கிற சொல்லோட பொருள் வந்து அமைதி. மகத்துவம் அந்த சொல்லோட பொருள் வந்து சிறப்பு. பேதங்கள் அந்த பொருளோட சிறப்பு வந்து வேறுபாடுகள். தாரணி அப்படின்னா உலகத்தை குறிக்குது. தாரணி அப்படிங்கிறது உலகத்தை குறிக்குது. தத்துவம் அப்படின்னா உண்மை. இரக்கம் அப்படின்னா கருணையை குறிக்குது. இரக்கம் அப்படின்னா கருணையை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன இதுக்கு? Option B. அடுத்தது, கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க, முத்தையா அப்படிங்கிறது தான் கண்ணதாசன் அவர்களுடைய இயற்பெயர். கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசனின் சிறப்பு பெயர் என்ன? கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசனின் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா கவியரசு அப்படிங்கிறது. கவியரசு.
கீழ்கண்டவற்றுள் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள். கண்ணதாசன் காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியிருக்கார். ஏராளமான திரைப்பாடல்களையும் எழுதியிருக்கிறார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்திருக்கிறார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவு உரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியமாகும். இந்நூலில் உள்ள மலைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் தந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாடலை தான் நான் கொடுக்கல, நீங்கள் புத்தகத்தில் தான் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ அனைத்து கூற்றும் சரியாக தான் இருக்குது. சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவம் சொன்னார் என தொடங்கும் கவிதை பாடலின் ஆசிரியர் யார்? சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா இயேசுநாதர். அதை தன்னோட பாடலில் அந்த அப்படின்னு தொடங்குகிற பாடலை வந்து பாடினவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? கண்ணதாசன். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது என்ன? மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் டேஷ் முழுவதையும் பெறுவர். சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? மலையளவு அப்படிங்கிற சொல்லை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா மலை கூட்டல் அளவு அப்படின்னு வரும். மலை கூட்டல் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன் கூட்டல் நாடு. தன் கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? இவை கூட்டல் இல்லாது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இவை இல்லாது. இவை இல்லாது. அடுத்தது அந்த பாட்டிலேருந்து சில வரிகள். சாந்தம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அமைதியை குறிக்கும். மகத்துவம்னா சிறப்பு. தாரணி அப்படின்னா உலகம். இரக்கம்னா கருணை. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. அடுத்து ரெண்டாவது லெசன் வந்து பார்க்க போகிறோம், தன்னை அறிதல் அப்படிங்கிற லெசன். ஓகேவா? அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஏன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே ஒரு தேவையில்லாத அன்வான்ட் பாடல். ஒரு காக்கா கூட்டில் குயில் வந்து முட்டை விட்டுச்சு, அந்த குயில் பறித்து வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யாருன்னா சே பிருந்தா அவர்கள். சே பிருந்தா அப்படிங்கிறவங்க. கீழ்கண்டவற்றுள் சே பிருந்தாவோடு தொடர்பில்லாத நூல் எது? கீழ்கண்டவற்றுள் சே பிருந்தாவோடு தொடர்பில்லாத நூல் எது அப்படின்னா அன்று இரவு அப்படிங்கிற நூல் தான். மற்றபடி மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதையெல்லாம் அவர்கள் எழுதுகிற நூல்.
கூடுகட்ட தெரியாத பறவை எது? கூடுகட்ட தெரியாத பறவை அப்படின்னா அது குயில். தானொரு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? தானொரு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தான் கூட்டல் ஒரு, தான் கூட்டல் ஒரு. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு லெசன், கண்ணியமிகு தலைவர் அப்படிங்கிற போர்ஷன். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேருந்து எக்ஸாமில் கொஷின் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்பட்டவர் யார்? கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில். ரெண்டு பேரும் ஒரே பேர் தான். ஓகேங்களா? இது இயற்பெயர். ஸோ கண்ணியமிகு காயிதே மில்லத் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது வினா பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? காயிதே மில்லத் திருச்சி தூய வளவனார் கல்லூரியில் கல்லூரி படிப்பை மேற்கொண்டார். எந்த பொதுக்கூட்டத்திற்கு பேசச் சென்றாலும் பொது போக்குவரத்தை அவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பயன்படுத்தினார். இந்தியாவின் ஆட்சி மொழியாக எந்த மொழி வர வேண்டும் என்ற விவாதத்தின் போது நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில் முதன் முதலாக பேசப்பட்ட மொழி Tamil மொழி. ஸோ ஆட்சி மொழியாக அது வேணால் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இவருடைய கருத்தை சொல்லியிருப்பார். நிறைய முறையில் சொல்லியிருப்பார். பரவி வாழ்ந்தவங்க, மூத்த குடியரசு அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ அனைத்தும் சரிதான். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யார்? மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யார்னா காயிதே மில்லத். காயிதே மில்லத் அவர்கள். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே எப்போது போர் முடிந்தது? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே எப்போது போர் முடிந்தது? 1962. 1962 போர் நடந்தது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் என்ன? காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது நபி. சாரி, முகமது இஸ்மாயில். முகமது இஸ்மாயில். ஓகேங்களா? முகமது இஸ்மாயில் அப்படின்னு வரணும். அதில் தவறாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? முகமது நபி அப்படிங்கிறது தப்பு, முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக எந்த காலகட்டத்தில் இருந்தார்? காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக எந்த காலகட்டத்தில் இருந்தார்னா 1946 முதல் 52 வரைக்கும். காயிதே மில்லத் வந்து சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக 46-லேருந்து 52 வரைக்கும் இருந்திருக்காரு. காயிதே மில்லத்தை தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரூரை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று கூறியவர் யார்? காயிதே மில்லத்தை வந்து தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரூரை அகற்ற வந்த ஒளிக்கதிர் அப்படின்னு கூறினவர் யார்? அண்ணா அவர்கள்.
இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை புகழ்ந்தவர் யார்? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை புகழ்ந்து கூறியவர் யார்னா பெரியார். கீழ்கண்ட எந்த கல்லூரியை திறப்பதற்கு காயிதே மில்லத் காரணமாக இருந்தார்? ஆன்சர் வந்து ரெண்டும் அப்படின்னு வரும். அதாவது ஜமால் முகமது கல்லூரி திருச்சியில் அவர் தான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தார். ஃபரூக் கல்லூரி கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் அவர் தான் காரணமாக இருந்தார். காயிதே மில்லத் டேஷ் பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். காயிதே மில்லத் எந்த பண்பிற்கு உதாரணமாக இருந்தார் அப்படின்னா எளிமை பண்பிற்கு உதாரணமாக இருந்தார். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிறது பொருள். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஷ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். காயிதே மில்லத் Tamil மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் எது? காயிதே மில்லத் Tamil மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி. முதுமை கூட்டல் மொழி வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னா முதுமொழி அப்படின்னு சொல்லுவோம். முதுமொழி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பயணம் அப்படிங்கிற ஒரு கதை பகுதி. பயணம் அப்படிங்கிறது இதை வந்து பாவண்ணன் அவர்கள் எழுதியிருப்பாங்க இந்த நூலை. ஓகேங்களா? பாவண்ணன் சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களில் எழுதி வராரு. ஸோ அவர் எழுதின ஒன்று தான் இது. கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் பாவண்ணன். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசக்கார பூனை, பிரயாணம் உள்ளிட்ட பல நூல்களை பாவண்ணன் எழுதியிருக்கிறார். நோட் பண்ணிக்கோங்க, நூல்கள்லாம் சொல்லும்போது அதை நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பிரயாணம் என்னும் நூலில் உள்ள பயணம் என்னும் சிறுகதை இங்கே கொடுத்துருக்காங்க. பிரயாணம் என்னும் நூலில் இருக்க சிறுகதை வந்து இங்கே கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். இதோட இந்த லெசன் முடிஞ்சு போச்சு, நாலாவது லெசனும். இப்போ அஞ்சாவது லெசனுக்கு வந்துடுறோம். ஓகேங்களா? ஆகு பெயர் இலக்கணம் இது வந்து வந்துட்டோம். ஸோ நல்லா வந்து நோட் பண்ணிக்கணும். ஸோ சொல்கிற விஷயங்கள் அவ்வளோ முக்கியமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றின் பெயரை அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது என்னன்னு கேட்குறாங்க. ஒன்றின் பெயரை அதனை குறிக்காமல் வேறொன்றிற்கு, அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படிங்கிற வாக்கியத்தை கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிளாக. ஸோ அதில் என்னென்னா, வெள்ளை என்னும் சொல் வந்து வெண்மை என்னும் நிறப்பொருளை தருகிறதுங்கிறாங்க. ஓகேங்களா? வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் இதில் வீட்டுக்கு வெண்மை நிறத்தை குறிக்காமல், வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் ஒன்றன் பெயரை சுண்ணாம்பை குறிக்கும். வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சேன்னு சொல்லுவோம், வெள்ளை அடிச்சேன்னு சொல்ல மாட்டோம். சில பேர் வெள்ளை அடிச்சேன்னு சொல்லுவீங்க, பட் அது சுண்ணாம்பை தானே குறிக்குது. ஸோ அதுதான் ஒன்றன் பெயரை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகு பெயர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆகு பெயர் 6 வகைப்படும் அப்படிங்கிறாங்க. பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். ஓகேங்களா? பொருளாகு பெயர், இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இடவாகு, காலவாகு, சினையாகு, அதுதான். அது மாதிரி அதை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிகை சூடினாள் என்பது என்னன்னு கேட்குறாங்க. மல்லிகை சூடினாள் அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? பொருளாகு பெயர். ஓகேங்களா? பொருளாகு பெயர் அதோட இது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை என்பது முழு பொருளின் பெயர். மல்லிகை அப்படிங்கிறது ஒரு முழு பொருளோட பெயர். அதன் உறுப்பாகிய மலரை அது வந்து குறிக்குது. ஓகேங்களா? அப்போ பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். புரியுதுங்களா? சினை ஆகிய உறுப்புக்கு ஆகி வருது அது மல்லிகை. ஓகேங்களா? அடுத்து சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது அப்படிங்கிறது என்ன? அதில் தமிழ்நாடு அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. அடிக்கோடிட்டு அதை சொல்ல நம்ம கவனிக்கணும். ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு இடத்த குறிக்குது. அப்போ இது இடவாகு பெயர், ஒரு இடத்த குறிக்குது அது. ஓகேங்களா? டிசம்பர் சூடினாள், டிசம்பர் சூடினாள் இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே டிசம்பர் அப்படிங்கிறது ஒரு காலத்தை குறிக்கிற பெயர். ஏன்னா நம்ம ஜனவரி பிப்ரவரின்னு போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? டிசம்பருங்கிறது ஒரு இதை குறிக்குது. ஓகேங்களா? அந்த சில டயத்தில் அது பூவை சொல்லுவாங்க, ஆனால் அது வந்து காலத்தை குறிக்கிற ஒரு இது. தலைக்கு ஒரு பழம் கொடு என்பது என்ன? ஸோ இங்கே தலைன்னு வருது. அப்போ தலையினால சினை தான். உடலின் உறுப்பை குறித்தாலோ இல்லை ஒரு பாகத்தை குறித்தாலோ ஒரு மரத்தோட பாகத்தை குறித்தாலும் அது சினையில் வந்துடும், சினையாகு பெயர். தலைக்கு ஒரு பழங்கொடு தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழங்கொடு என்பது பொருள். ஆனால் சினை உறுப்பின், ஓகேங்களா, பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர். ஓகேங்களா? அடுத்து இனிப்பு தின்றான் என்பது என்ன? இனிப்பு தின்றான் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அது எந்த எவ்வகை பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பண்பு பெயர். ஏன்னா இனிப்பு தின்றான் அப்படிங்கிறது பண்பு. ஏன்னா இனிப்புங்கிறது பண்பில் வந்து போகும், தின்பண்டத்தை குறிக்குது. ஸோ அது வந்து பண்பாகு பெயர். பொங்கல் உண்டான் அப்படிங்கிறது என்ன? பொங்கல் அப்படிங்கிறது ஒரு தொழில். எதை சொல்கிறாங்கன்னா பொங்கல் அப்படின்னா பொங்குதலை குறிக்குது. அப்போ பொங்குதல் அப்படிங்கிறது ஒரு தொழில் தானே. ஸோ அதால் உருவான உணவு அப்படிங்கிறத வந்து தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? கீழ்கண்டவற்றுள் சரியானது எது?
தங்கை விறுவிறுவன நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியே மலமளவென கொய்யத் தொடங்கினாள். இத்தொடரில் விறுவிறு, கலகல, மலமல ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை ஒவ்வொன்றிலும் அசை சொற்கள் இரண்டிரண்டாக இணைந்து வருது. புரியுதுங்களா? இது வந்து இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லப்படுது. அவற்றை பிரித்தால் பொருள் தராது. இவற்றை இரட்டையாக இணைத்து வந்து பிரித்தால் தனி பொருள் தராத சொற்களை இரட்டை கிளவி. மலை மலை அப்படின்னா மலை அப்படின்னா ஒரு பொருளும் இல்லை, சட சடன்னா சடன்னா ஒரு பொருள். அது மாதிரி சேர்ந்து வரும், ரெண்டே சொல்லு தான் சேர்ந்து வரும். மலை மலை, சட சட, படப்பட. ஸோ இதுக்கு வந்து பொருள் இருக்காது. பொருள் இல்லை அப்படின்னா அது இரட்டை கிளவி. புரியுதுங்களா? அப்போ அனைத்து குற்றம் சரி. அடுத்தது அடுக்கு தொடருக்கான ஒரு எக்ஸாம்பிள். ஓகேவா? பாம்பு பாம்பு, எங்கே எங்கே, பிடி பிடி பிடி. இவ்வாறு அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை அடுக்கு தொடர் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க? அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையதுங்கிறாங்க. அடுக்கு தொடரில் ஒரே சொல் 2 முதல் 4 முறை வரை வரும். இரட்டை கிளவியில் ஒரு சொல் 2 முறையுமே மட்டுமே வரும். அடுக்கு தொடரில் தனித்தனியே நிற்கும், இரட்டை கிளவியின் சொற்கள் இணைந்தே நிற்கும். அடுக்கு தொடர் உறைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்கள் காரணமாக வரும். இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பெயர்களில் வருங்கிறாங்க, குறிப்பு பொருளில் வருங்கிறாங்க. ஸோ இப்போ இரட்டை கிளவினா 2 தான் வரும், அதை பிரித்தா பொருள் தராது. அடுக்கு தொடர்னா 4 வரும், ஒவ்வொன்றுக்கும் பொருள் இருக்குது. பாம்பு பாம்பு பாம்புன்னு கத்துனா கூட பாம்பு அப்படிங்கிறது பொருள் இருக்குது. எங்கே எங்கேனாலும் எங்கே அப்படின்னு பொருள் இருக்குது. பிடி பிடினாலும் பிடினாலும் பொருள் இருக்குது. ஸோ அப்போ பிரிஞ்சாலும் பொருள் தரது அடுக்கு தொடர். ஓகேங்களா? பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது என்ன? பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது என்ன? இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறையுது. அப்போ கைன்னா சினையில் வந்துடும், சினையாகு பெயர். ஓகேங்களா? சினையாகு பெயர். மழை சடசடவென பெய்தது. ஸோ இது என்ன? இரட்டை கிளையில் வந்துடும். ஏன்னா சட சட. புரியுதுங்களா? அடுக்கு தொடரில் ஒரே சொல் டேஷ் முறை வரும். அடுக்கு தொடரில் ஒரே சொல் 4 முறை வரும். நூலகத்தில் இருப்பவை என்ன? நூலகத்தில் இருப்பவை நூல்கள். நூல்கள் நிறைந்துள்ள இடம் நூலகம். உலக பொதுமுறை திருக்குறள். ஓகேங்களா? திருக்குறள். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பாரதிதாசன். ஓகேங்களா? பாரதிதாசன். முனைப்பாடியார் இயற்றியது அறநெறிச்சாரம். அறநெறி சாரம். நீதி நெறி விளக்கம் பாடியவர் குமர குருபரர். குமர குருபரர். குற்றால மலைவளத்தை கூறும் நூல் குறவஞ்சி. ஓகேங்களா? சுரதா என்பதன் விரிவாக்கம் சுப்புரதின தாசன் என்பது. குற்றால குறவஞ்சியை பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். திரிகூட ராசப்ப கவிராயர் அப்படிங்கிறவர் தான். அடுத்தது பொறுத்துக.
சமயம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சமயம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிலீஜியனை குறிக்குது. சமயம் அப்படின்னா ரிலீஜியனை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்தது தத்துவம் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி அப்படின்னு வரணும். இந்த இடத்துல அது இல்லை. ஓகேங்களா? ஃபிலாசபி. ஓகேங்களா? அதை போட்டுக்கோங்க. எளிமை அப்படின்னா சிம்பிளிசிட்டி, நேர்மை அப்படின்னா இன்டெகிரிட்டி, ஈகைனா சேரிட்டி, ஈகைனா சேரிட்டி. ஸோ ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்தது 21வது வினா. வாய்மை அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. வாய்மைனா சின்சியாரிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்டரைன், வானியல் அஸ்ட்ரானாமி. ஓகேங்களா? ஆல்ரெடி இதை நம்ம வந்து போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. ஓகேங்களா? ஸோ இதோட நம்ம 7ஆம் வகுப்பை முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் 8ஆம் வகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பதிவுகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. 8ஆம் வகுப்பாக வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நாளைக்கு வரலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.